ஹாய் ஹால், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீட்டில் தோரணெல்லாம் கட்டி மாக்கோலெல்லாம் போட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இந்த கோலத்தெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஓரளவு தான் கோலம் போட தெரியும், நான் போட்டிருக்கேனே அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். இவர் தான் நம்ம வீட்டு பிள்ளையார். என் பொண்ணு காலையிலே என்கிட்ட சொல்லிட்டு போனான், நான் பிங்க் கலர் விநாயகர் தாம்மா வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன், ஆமாம் பிங்க் கலர் விநாயகரெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த விநாயகர் தாம்மா கிடைச்சாரு, இவரே நம்ம வச்சுக்கோமா இந்த பிள்ளையாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஏற்கம்பு மாலை அருகம்புல் எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பிரசாதமாக வந்து அவல் பொரிக்கலை, இலை கொழுக்கட்டை, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு பழம், இதுதான் வந்து படைச்சிருந்தேன். கொண்டக்கடலை வாங்க வந்து மறந்துட்டேன். பத்து மணிக்கு தான் ஞான உதயம் வந்துச்சு. ஐயோ நம்ம வீட்டில் கொண்டக்கடலை இல்லையே. ஆமாப்பா, இதை இனிமேல் வாங்கி ஊற வச்சு வேக வச்சு வைக்கணும், நமக்கு வேறு காலைல ஏகப்பட்ட வேலை கிடக்குது, அதனால இதுவே போதும், இருக்கிறத வச்சு கும்பிட்டாலே பிள்ளையாரை ஏற்றுக்குவார் அப்படின்னு இருக்கிறத வச்சு கும்பிட்டுட்டேன். அப்படியே என்கிட்ட இறக்கம் இறக்கம் பிள்ளையாரும் ஒரு பித்தளை பிள்ளையார் இருந்தார். அவங்களுமே இறக்கி ரொம்ப சூப்பராக எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கும்பிட்டு முடிச்சாச்சு. ஹஸ்பண்ட் இருக்கும்போதே கும்பிடுவோம் தான் நினச்சேன். பட் அந்த மனுஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால கிளம்பி ஓடிட்டாரு. சரி போங்க, நாங்கள் கொழுக்கட்டை சுட்டு சாப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எல்லாரும் கொழுக்கட்டை சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் பை.